வணக்கம் தமிழா. RRB ALP/Technician போஸ்ட்டுக்கான செகண்ட் ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கான எக்ஸாம் சிட்டி டேட் இன்டிமேஷன் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. 21 எக்ஸாம் வந்து 21ஆந்தேதி ஆரம்பிக்குது. ஸோ 4 நாள் முன்னாடி என்ன பண்ணலாம், ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலாம் சொன்னாங்க. இப்போ 21ஆந்தேதி எக்ஸாம் உள்ளவங்களுக்கு ஹால் டிக்கெட் லிங்க் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. 22ஆந்தேதி உள்ளவங்களுக்கு நாளைக்கு ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ அவங்க வந்து நாளைக்கு லாகின் பண்ணி உங்களை பார்த்துக்கலாம். ஸோ இதை லாகின் பேஜ் ஓகேங்களா. யூசர் ஐடி, உங்கள் டேட் ஆஃப் பர்த், இந்த கேப்ஸாக கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் இ கால் லெட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் தான் நம்ம ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ 21ஆந்தேதி எக்ஸாம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஹால் டிக்கெட் வந்திருக்கு. அவங்களுக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் காமிக்கும். 22ஆந்தேதி உள்ளவங்க வந்து இந்த எக்ஸாம் டேட் செட்டி மட்டும் தான் காமிக்கும். இன்னும் நம்முடைய சென்னை வெப்சைட்டை இன்னும் நம்ம அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த லிங்க் கிளிக் பண்ண என்ன லிங்க் வந்து எல்லாத்துக்கும் ஒரே சேம் லிங்க் தான் ஓகேங்களா. ஸோ இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 22ஆந்தேதி உள்ளவங்க வந்து நாளைக்கு தான் அப்டேட் ஆகும் ஓகேங்களா. ஸோ இதுதான் ஹால் டிக்கெட். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. ஸோ உங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுங்கள். தேர்வில் அதிக மதிப்பெண் வெற்றி பெற TAMIZHA ACADEMY உங்களை வாழ்த்துகிறது.
இந்தியாவுடைய மிகப்பெரிய எஜுகேஷ்னல் ஃப்ரீ லேர்னிங் பிளாட்ஃபார்மான அன் அகாடமி லேர்னிங் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அன் லேர்னிங் ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு, அதாவது அனைத்து வகை போட்டித் தேர்வு இருக்குது. இல்லை டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு TAMIZHA ACADEMY சார்பாக சரவணகுமார் நான் வந்து வீடியோக்கள் வடிவில் பாடக்குறிப்புகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இது வரைக்கும் அன் அகாடமி லேர்னிங் ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி 30 கோர்சஸ் இருக்குது. இந்த 30 கோர்ஸ் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வீடியோகள் இருக்குது. தொடர்ந்து என்னை நீங்கள் சரவணகுமார் 986 அன் அகாடமி லேர்னிங் இன்ஸ்டால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கோர்ஸ் அண்ட் லெசன்ஸ் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சிலேடாகவும் பார்த்துக்கலாம், ஆஃப்லைன்லேயும் இதை பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் படிச்சுக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.